வணக்கம் மக்களே. பைல்ஸ் சம்பந்தமாக நம்ம போட்ட பதிவு நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. நிறைய மக்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்குறீங்க. இந்த மூலம் சம்பந்தமான பிரச்சனை வந்து ஏன் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு பழக்கம் தாங்க மாறி இருக்கு. ஏன்னா பெரியவங்களுக்கு டெலிவரியை தொடர்ந்து வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு 13 வயசுலேயே மூலம் இருக்கு அப்படின்னா அவங்க இன்னும் எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குங்கிறத பாருங்க. மூலம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நோய் தாங்க. அதை நம்ம ஆரம்பத்திலேயே சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. இதுக்காக தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை போட்டுட்டு இருக்கோம். நாம சொன்ன அந்த டிப்ஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. ஆனால் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்க தான் இந்த பதிவு. இந்த ஆலோவேரா சோற்று கற்றாழையில திரிபலா சூர்ணம் போட்டு piles இருக்கவங்களுக்கு நம்ம வைக்க சொல்லியிருந்தோம். அது எவ்வளோ நேரம் வைக்கணும், அதை வைக்கிறதுனால சளி பிடிக்குமா, வீசிங் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க எப்போ வைக்கணும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆனல் டெம்பரேச்சர் அங்கே மூலச்சூடுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வந்து ஓரலாக பார்க்குறதாகட்டும், ஆக்சிலால டெம்பரேச்சர் பார்க்குறதா இருக்கட்டும், ரெண்டையும் விட மூலச்சூடு வந்து அதிகம் இருக்கிறதுனால நீங்கள் வைக்கக்கூடிய அந்த சிறிய அளவு கற்றாழை வந்து பெரிய தாக்கத்தை ஒன்றும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். இரவு நேரத்தில் யூஸ் பண்ணாமல் பகல் நேரங்களில் நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஜுரம் இருக்கிற சமயங்களில் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா ஃபீவர் இருக்கும் பொழுது எந்த விதமான மருத்துவ முறையுமே நம்ம எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லையும் இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம உடல் வந்து பலவீனமாக இருக்கிறதுனால எந்த நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஜென்ரல் மெடிசன்ஸ், ஏதாவது விட்டமின் மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு மெடிசனை ஃபாலோ பண்ணுவீங்க, எதா இருந்தாலுமே காய்ச்சல் நேரங்கள்லையும் பீரியட்ஸ் டைம்லையும் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. இது இல்லாமல் நீங்கள் கேட்டிருக்க சந்தேகம் என்ன அப்படின்னா சளி பிடிக்குமா அப்படிங்கிறது. இதை நம்ம இரவு நேரத்தில் பயன்படுத்தாமல் பகல் நேரத்தில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த பயம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்காது. இது வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க, முக்கியமாக எக்ஸ்டர்னல் piles வெளி மூலம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்டேஷன் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் உங்களுடைய நிறை குறைகள் எல்லாத்தையும் வந்து நம்ம டீட்டெயிலாக கேட்டு உங்களுக்கான அந்த தீர்வை வந்து நம்ம சொல்ல முடியும்.
நன்றி மக்களே.